முத்து, என்னப்பா நீங்க நீங்க என்ன மாதிரி பிளேயர்? பார்த்து விளையாடுங்கப்பா, பார்த்து பேசுங்க. என்ன எங்க போயிட்டு இருக்கீங்க? ட்ராக் ஒழுங்கா போயிட்டு இருக்கு, இப்போ கொஞ்சம் லைட்டா ட்ராக் விட்டு தள்ளி போற மாதிரி தெரியுது. முத்து Muthu kumaran, இப்போ இந்த Big Boss season எயிட்ல ஒழுங்கா விளையாடிட்டு இருக்க ஒரு டாப் பிளேயர் நீங்க முத்து. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த உள்ள இருக்கிற அந்த அக்லி ஃபேஸ் லைட்டா வெளியே தெரியுது நீங்க பேசுற வார்த்தையில இருந்து. ஸோ பாத்துக்கோங்க. ஸோ இதனால உங்களோட ரேட்டிங் கம்மியா ஆகும். ஓகே, பெருசா போச்சுன்னா போன சீசன்ல பிரதீப்னு ஒருத்தருக்கு Red Card கொடுத்து வெளியே அனுப்பிச்சா பாத்தீங்களா, அந்த லிஸ்ட்ல தயவுசெய்து வந்துடாதீங்க. அவர் வேற மாதிரி, நீங்க நல்ல பிளேயர், தெளிவான ஒரு பேச்சாளர், பார்த்து விளையாடுங்க. உங்களோட பேச்சு வந்து பாத்தீங்கன்னா நாளுக்காக இப்போ சொல்ல முடியாது, அப்பப்போ ஒரு சின்ன ஒரு கெட்ட அந்த இது வந்து அப்பப்போ வெளியில வந்துட்டு போகுது. சில வாரங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆனந்திக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேம் ஒரு கேம் வந்து என்னென்ன எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு பாய்ஸ் டீம்ல இருந்து ஒரு கேர்ள்ஸ் டீம் கொடுக்கும்போது ஆனந்தி வந்து வாங்கும் போது நீங்க என்ன சொல்லியிருப்பீங்கன்னா, ஆனந்தி இந்த லெட்டர் எழுதுறோம், இதை வந்து நீங்க ரெஸ்ட் ரூம்ல போட்டு ஃப்ளஷ் பண்ணிட போறீங்க அப்படின்னு நீங்க. ஸோ அப்பவே வந்து நான் லைட்டா நோட் பண்ணேன், என்ன Muthu kumaran இப்படி லூஸ் டாக் போடுறாருன்னு. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா இந்த பாய்ஸ் கேர்ள்ஸ் டீம்ல கிடையாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண உடனே அந்த நைட்டு சண்டே நைட் வந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா மஞ்சரி கிட்ட உட்காந்து பேசியிருக்கீங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா வேற யாரோ ஏதோ சொல்லும் போது நீங்க டக்குன்னு ஏதோ ஒரு ஒரு டபுள் மீனிங் வேர்டு நீங்க யூஸ் பண்ணீங்க. மஞ்சரி உடனே உங்களை ஆஃப் பண்ணிட்டாங்க, ஏய் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்பதான் நீங்க சொல்லியிருப்பீங்க, எனக்குள்ள இருக்க அந்த ஒரு கெட்ட ஒரு இன்னொரு ஒரு நெகட்டிவ் ஃபேஸ் ஒன்று இருக்கு, அது மஞ்சரிக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கீங்க. சிவா கூட உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாரு. இப்போ வந்து என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா உங்களை வீடு கிளீன் பண்ண கூப்பிட்டுருக்காங்க. நீங்க வந்து அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வந்து இங்க வானோன்னா வந்து யாரு உங்களை பார்க்கணுமா அப்படின்னு நீங்க. ஸோ அதுவும் கிட்டத்தட்ட ஒரு டபுள் மீனிங் தான். இல்லப்பா வந்து இங்க கிளீன் பண்ணு அப்படின்னு நீங்க இது அப்புறமா வர சொல்லியிருக்கலாம். என்னங்க வரணுமா, வேற என்ன பண்ணணும், உங்களை வந்து குளிப்பாட்டணுமா அப்படின்லாம் சொன்னீங்க. அகைன் இதுக்கு வந்து சௌந்தர்யா வந்து பெருசா ரியாக்ட் பண்ணல, அவங்க காதுல விழுது என்னன்னு தெரியல. இல்லப்பா இங்க வந்து குப்பையை கிளீன் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ முத்து, நீங்க பேசுற வார்த்தைங்க கொஞ்சம் பார்த்து நல்லா பேசுங்க முத்து. ஒரு நல்ல பிளேயர் நீங்க, சரிங்களா? இந்த இதுல இருக்க இந்த Big Boss season எயிட்ல இருக்க உருப்படியா தெளிவா பேசக்கூடிய ஒரு பிளேயர்ல டாப் பிளேயர் நீங்க, சரிங்களா? தேவையில்லாம இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் விட்டு, அதுவும் கேர்ள்ஸ் கிட்ட பத்தியோ இல்ல உங்க நெகட்டிவ் பாத்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே ஒரு நெகட்டிவ் இருக்குதான், நான் ஒத்துக்கிறேன், சரிங்களா? யாருமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. அவங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவான ஒரு பர்சன் ஒழிஞ்சிட்டு தான் இருப்பாங்க. பட் அதை வந்து நீங்க பிக் பாஸ் வீட்டுல வெளிப்படுத்தக்கூடாது, எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க, சரிங்களா? ஸோ கண்ட்ரோல் பண்ணுங்க. கோபம் வரும்போது நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். தெளிவா பேசக்கூடிய ஒரு பிளேயர் நீங்க. ஓகே, ஸோ இதுக்கப்புறமா யாரு கோவப்படுத்தினாலும் எது பண்ணாலும் முடிஞ்சளவுக்கு பேசுங்க. ஸோ உங்க கூட இருக்கிறவங்க அட்வைஸ் பண்றாங்க, மாஞ்சரி அண்ட் சிவாலாம் சொல்றாங்க. ஸோ அதை கேட்டுக்கோங்க. நீங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு பேச போய் அதுக்கப்புறம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி வந்து போயிட்டு தான் இருக்கு, உங்க பேச்சு போயிட்டு தான் இருக்கு. என்ன இவர் இந்த மாதிரி பேசுறாரு, இவர் ஒரு மாதிரியே ரொம்ப நெகட்டிவான பர்சனா, அந்த மாதிரிலாம் பேச்சுலாம் போயிட்டு இருக்கு. அப்படியே நீங்க ஸ்டாப் பண்ணி உங்க கேம்ல அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா எல்லாமே அப்படியே கீழே போயிடும். நீங்க பேச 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 பார்த்தீங்கன்னா அந்த சீசன் செவன்ல பிரதீப்போட லிஸ்ட்ல நீங்க வந்துடாதீங்க, Red Card வாங்கிடாதீங்க. வீக்கெண்டு நம்ம தலைவர் Vijay Sethupathy அவர்கிட்ட பேச்சு வாங்கிடாதீங்க, நல்லா இருக்காது. ஆல்ரைட், உங்க நேம் ஸ்பாயில் ஆகிடும். ஸோ பார்த்துக்கோங்க. ஆல்ரைட், ஸோ இதான் நான் சொல்ல வேண்டியது. உங்களுக்கு ரீச் ஆகணும் எப்படியாவது, யார் மூலியமா ரீச் ஆனால் பரவாயில்ல. ஓகே, ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோஸ் உங்களை வந்து சேரும். இன்னொரு நாள் வீடியோல உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Bye from my friend RajaHariVenkat.